கைஸ், இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவில் சோளா பூரியும் சோயா சங்க்ஸ், அதாவது மீல் மேக்கரில் கிரேவியும் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக கடையில் இந்த சோளா பூரி வந்து மைதா மாவில் தான் செய்வாங்க. லாஸ்ட் டைம் எக்ஸிபிஷன் போயிருக்கும்போது ஒரு லேடி அவங்க பொண்ணு இதை கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்தி தானே சோளா பூரி வாங்கி கொடுக்கலாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ தான் இது மைதா மாவில் செய்வாங்க, இது எப்படி ஹெல்தி ஆகுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். இது மைதா மாவில் தான் கடையில் செய்வாங்கங்கிற ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா லீவ் பண்ணிக்கோங்க. தெரியாதவங்க இப்போ தான் தெரியும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் கோதுமை மாவுலேயே டேஸ்ட்டாக செய்யலாம். இப்போ ஒரு அரை கிலோ கோதுமை மாவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு 25 கிராம் தயிர், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ரவை, ஒரு நார்மல் ஸ்பூனுக்கு சுகர், அப்புறம் ஆயில் வந்து கொஞ்சமாக, அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு போட்டு தண்ணியும் ஊற்றி விரவிட்டு நீங்கள் ஒரு 1 hour ஊற வச்சுட்டு அப்புறமா ரொம்ப லேசாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் திண்ணமாக தேய்ச்சிட்டு சூடான ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பஃப்னு பூரி ரெடியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மைதா மாவில் கொண்டு கூட கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இதில் சாஃப்டாகவே இருக்கும், ரொம்ப நேரம் பஃப்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த சோயா கிரேவி வந்து நான் வதக்கி ஆல்ரெடி இந்த நம்ம நான்வெஜ்ஜில் வந்து முட்டை எவ்வளோத்துக்கு ப்ரோட்டீன் நிறைஞ்சதுன்னு சொல்கிறோமோ அதுமாதிரி வெஜ்ஜில் சோயாங்கிறது அது நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல, நிறைய பேர் அதை எடுத்துக்கிறதும் இல்லை. அடிக்கடி நம்ம சேர்த்துக்கலாம், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இந்த குருமா ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வதக்கி அரைச்சி வைக்க வேண்டியதெல்லாம் வதக்கி அரைச்சி வச்சுட்டு நான் காட்டியிருக்கிற மாதிரி குக்கரில் ஆயில் ஸ்பைசஸ்லாம் சேர்த்து எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக சோயாவை போட்டுட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா தான் அந்த சோயாக்குள்ளே அந்த கிரேவி ஃபுல்லாக இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.